Hi friends, welcome to S M Trendy Sarees. இன்றைக்கி வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சூப்பரான ஒரு சண்டே சேல் ஆஃபர் கலெக்ஷன் தான் பார்க்க போகிறீங்க. ஆல்ரெடி நான் போஸ்ட் பண்ண கலெக்ஷன்ஸ் தான் இது. ஆஹ் ஒரு டூ டிசைன் பேட்டர்னில் கொண்டு வந்திருப்பேன். ஒன்று ஒன்றுலையுமே மூணு மூணு சாரீ மட்டும் தான் இருக்கும். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சதை ரொம்ப கம்மி ப்ரைஸில் வாங்கிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு சாரீ பார்த்திங்க அப்படின்னா grey with dark grey colour floral டிசைனில் கொடுத்துருப்பாங்க. சாரீ ஃபுல் வியூ நமக்கு இப்படி தான் இருக்கும். ரொம்ப ஒரு அழகான சாரீஸ் கலெக்ஷன், கம்மி ப்ரைஸில் கொடுக்க போகிறேன். ஸோ பார்டர் கலரில் தான் நமக்கு ப்ளவுஸ் வந்துடும், கான்ட்ராஸ்ட் கலரில். ரொம்ப ஒரு அழகான design pattern. Saree number two பார்த்திங்க அப்படின்னா ஆனியன் பிங்க்குக்கு dark grey colour, same design pattern. So உங்களுக்கு ஒரு சின்ன சின்ன ஃபங்க்ஷன் கூட அழகாக நீங்கள் வேர் பண்ணிக்கலாம். சிங்கிள் பீஸ் கூட வேர் பண்ணிக்கலாம். டிரான்ஸ்பரண்ட் சுத்தமாக இருக்காது. டோலா சாரீ. ஸோ மிஸ் பண்ணாமல் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஒன் டே ஆஃபர் தான் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி மட்டும் நீங்கள் வாங்குனீங்க அப்படின்னா அந்த ப்ரைஸில் வாங்கிக்கலாம், மறுபடியும் அந்த ப்ரைஸ்க்கு கிடைக்காது. சாரீ நம்பர் த்ரீ பார்த்திங்க அப்படின்னா நல்ல ஒரு ஆனியன் பிங்க்குக்கு ப்ரௌன் கலர் பார்டர், ரொம்ப அழகாக இருக்கும். கேட்லாக் பார்த்துக்கோங்க. பார்டர் கலரில் தான் நமக்கு ப்ளவுஸ் வந்துடும். நல்ல ஒரு ஃப்ளாரல் டிசைனில் சாரீ வீவிங் பேட்டர்னில் கொடுத்துருப்பாங்க. இந்த சாரீ நம்பர் ஃபோர் பார்த்திங்க அப்படின்னா இது வேறு டிசைன் பேட்டர்ன். இதுலேயுமே மூணே மூணு சாரீஸ் மட்டும் தான் இருக்கும். பீகாக் டிசைனில் பார்டர் கொடுத்துருப்பாங்க. கொஞ்சம் ரொம்பவே ஒரு பிக் சைஸ் பார்டர் தான். இதுலேயும் மூணு கலர்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும். மூணுமே சூப்பரான ஒரு ட்ரெடிஷ்னல் கலர்ஸு. ஸோ மிஸ் பண்ணாமல் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நான் இதை வந்து முன்னாடி ஃபைவ் சிக்ஸ்டி கொடுத்துட்டு இருந்தேன், இப்போ ஃபைவ் டுவெண்ட்டி கொடுக்க போகிறேன். ஸோ மிஸ் பண்ணாமல் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய ஆஃபர்ஸ் காத்துட்ருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் ஷேர் பண்ணிட்டு உங்களோட சப்போர்ட்டை கண்டினியூஸாக கொடுங்க. Thanks for வாட்சிங்.